ாலி ராமந்தா உஷாரு புஷாரு மிஸ்டர் தென்னாலி ராமந்தா வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தென்னாலி ராமந்தா உஷாறு புஷ்ஷா மிஸ்டர் தென்னாலி ராமந்தா பாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போதும் மிஸ்டர் தென்னாலி ராமதன் பார்த்தாலே போதும் பாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தென்னாலி ராமன பார்த்தாலே போதும் கலகல கலகர பழபழ பழபழ மழ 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 மைனர் வர்றாரு மோச பர்றாரு வர்றாரு வர்றாரு மிஸ்டர் பின்னாலி ராமந்தா புஷாரு புஷ்ஷாரு மிஸ்டர் பின்னாலி ஜலி யாருக்கும் ஏகப்பட்டதான் புது புது உம்மானோ ரொட்டு விட சுட்டு விட இருக்குது ஓடுறது பேசுறது இவர் தேவை बर्रार बर्रार मिस्टर तेनाली रामंदा हुशार हुशार मिस्टर तेनाली रामंदा बर्रार बर्रार मिस्टर तेनाली रामंदा हुशार हुशार मिस्टर तेनाली रामंदा वाय विट्टे सिर चाता नोई विट्टे पोगो मिस्टर तेनाली रामन पाताले पोधो वाय विट्टे सिर चादा नोई विट्टे पोगो मिस्टर तेनाली रामन கல கத கல கத பழ மழ பழ பழ மழ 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 மழம் நாலி ரஷாரு புஷாரு மசம் தெரி நாளி

ஏன்டா அவங்க ரெண்டு பேரை கேவலப்படுத்துறீங்க உங்க மூஞ்சியை பார்த்தா சூனியம் வைக்கிற மாதிரி இருக்குது உங்க ரெண்டு பேத்துக்கு ஏன் பொண்ணுங்க கேக்குதா மாமா நாங்க சின்ன வயசா இருக்கும்போது போது ஆமாடா ஜட்டி படாத இருப்பீங்க அதுக்கு என்ன போ அதே தான் பங்காளி இப்போ மெயின்டைன் பண்ணிருக்கா அதெல்லாம் உங்ககிட்ட கேட்டா நடந்தால சும்மார மாமா எங்க அம்மா எங்க அப்பாவை போட்டு தள்ளிட்டு ஜெயிலுக்கு போகும்போது என்ன சொன்னீங்க எப்படி ஆயில் தட்டு கிடைக்கும் சொன்னேன் அது இல்ல மாமா உங்க ரெண்டு பொண்ணுங்களையும் எங்க ரெண்டு பேருக்கு கட்டி வைக்கிறதா சொன்னீங்களே இப்போ மட்டும் ஏன் வேற ரூட்ல போறீங்க டே

நேர ஆஸ்பத்திரிக்கு போய் குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷன் பண்ணிட்டா ஆளுக்கு அஞ்சு கிலோ அரிசியும் நூறு ரூபாய் பணமும் வாங்கிட்டு வந்துட போறோம் அதுக்கு பேசாம கூலியா தூக்கிட்டு சின்ன சாமியாரோட போக வேண்டியதான சாமியாருங்க என்னென்ன வச்சிருப்பாங்கன்னு இந்த பொம்பளை மட்டும் தான் தெரியும் ஐயோ என்னங்க ஆளுக்கு நூறு ரூபா நீங்களா சம்பாதிச்சுதா சொல்லி மேல இருக்க அப்பா கிட்ட கொடுத்து எங்களை சீக்கிரமா கல்யாணம் படிக்கிற வழியை பாருங்க இது ஒரு பெரிய அவமானம் இன்னொரு நூறு ரூபாய் இருந்தா கூட எதுக்கு ஒரு கட்டிங்க விட்டு தெம்பா வரும் ஐயோ பேசாம மேலே போங்க வாட கட்டிங் விடுறான் இது எங்களுக்கு போய் நூறு ரூபாய் கொடுத்தமே

டூ வரமும் போற வேலை கொடுக்கறதுக்கு இது என்ன எம்ப்ளமெண்டேஷன்ஜா டே இது சைக்கிள் கட்டடா இங்கே எனக்கே வேலை இல்லை உங்களுக்கும் வேலை இல்லையா வாங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு நல்ல வேலையாக தேடுவோம்டா அண்ணா பெரிய மனசு பண்ணி ஒரு நூறுரூபா சம்பளத்துக்கு ஒரு வேலை கொடுங்கண்ணே ஹெய் சம்பளத்தை நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிட்டு என்கிட்ட வந்து வேலை கேட்குறீங்களா ரொம்ப நல்லா இருக்குடா இங்கே நான் தான் ஓனர் நான் தான் சம்பளத்தை ஃபிக்ஸ் பண்ணுவேன் நான் உங்களுக்கு இங்கே வேலை தரேன் நூறுரூவா சம்பளம் வாட்ஸ்அப் குவாலிஃபிகேஷன் ஏதோ கம்ப்யூட்டர் கம்பெனியில் வேலை கொடுக்குற மாதிரி குவாலிஃபிகேஷன்லாம் கேட்குறீங்க யோ ஓனர் இப்படி தான் ஏடா கூடமா கேள்வி கேட்பாங்க அவன் தண்ணி தெளிச்சுட்டானேன்னு வருத்தப்படாதீங்க நாளே நான் ஓட்டர் சைக்கிள் வச்சுக்கிட்டு இருக்கிற உங்களையே ஓனர்னாக்க சைக்கிள் தயாரிக்கிற கம்பெனி வச்சுருக்கிறாரே அவரை என்னன்னு கூப்பிட்றது அவரை எம்டினு கூப்பிடணும் என்ன ஓனர்னு கூப்பிடணும் ஓனர் சார் ஓனர் சார் எப்படின்னா வேலை கொடுங்க எங்கள் வாழ்க்கையே உங்கள் கையில தான் இருக்கு என் கையில் வாழ்க்கை எங்கே அப்பா

கேப்டன் விஜயகாந்த்னு சொல்லிருந்தா துப்பாக்கி எடுத்து சுட்டு தள்ளிருப்பாரு ஐயா நீங்க எங்களை அடிங்க ஓதிங்க ஆனா வேலை மட்டும் இல்லைன்னு சொல்லாதீங்க நீங்க தான் எங்களுக்கு பெரிய அண்ணா மாதிரி இவரு பெரிய அண்ணாவா அப்ப சரி ஆமா உங்களுக்கு என்ன வேலை தெரியும் அதாவது நான் வீலுக்கு நல்ல பெண்ட் எடுப்பங்க ராமர் வீல்லுக்கே இவர் தான் பெண்ட் எடுத்திருக்காருன்னா பாத்துக்கீங்களேன் அப்ப நீ நான் சொல்யூஷன் இல்லாமலேயே நாக்கில் தடவி பஞ்சர் ஓட்டிடுவேன் இப்படியா ஆமா இதுக்கு முன்னாடி எங்க வேலை பார்த்தேன் அ போஸ்ட் ஆபீஸ்ல ஆமா அங்க ஸ்டாம்ப் கவுண்டருக்கு பக்கத்துலயே நாக்க தொங்க போட்டுக்கிட்டு நிப்பேன் அங்க போய் ஏன் தொங்க விட்டாய் நாக்க அங்க பசே తీந்து போச்சுனா ஏன் நாக்கலயே தான் தடி ஸ்டாம்ப் எல்லாம் ஒட்டுவாங்க இந்த மாதிரி தடி தடி ஏன் நாக்கலயே பச తీந்து போச்சா நான் விஆர்எஸ் வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படி சாமச்சாரோ போ அட்டென்டிவ் டியூட்டீஸ் என்னடா தும்பி கம்பி எடுத்தும் போது பைப்பு தூக்கின் போக முடியadilla அதனால தான் ஓனரே இந்த டைர என்ன சைக்கில்ல மாற்றுது டேடி இந்த டயர் சைக்கிளுக்கு நான் உட்காரத்துக்கு கோ அட் அண்ட் டேர் வர்க் வாடா வாடா கத்துறாரு டியூப் மாதிரி இருந்தேன்னு டயர்ல உட்காரான் பாரு நேரம்டா ஒரே சைக்கிள் ரெண்டு பேர் தொடக்கிறீங்க அது அது நீங்க தான ரெண்டு பேரும் சைக்கிள் தொடக்க சொன்னீங்க நீ போய் பஞ்சர் ஓட்டுறா டாடா எங்க ரெண்டு பேரும் ஒண்ணா போறீங்க நீங்க தான பஞ்சர் ஓட்ட ம் போய் சைக்கிள் தொடற

வேகம் அழுத்தி தொடர ஏன்டா நல்லா இருக்கிற டீப்புக்கு பஞ்சர் போறேன் நீங்க தானே பஞ்சர் ஓட்ட சொன்னீங்க அது பஞ்சர் ஆன டீப்புக்கு நல்ல டீப்புக்கு இல்ல அப்படியா அப்ப இது ஆணையால குத்தி ஓட்ட ஆகிட்டு பஞ்சர் ஓட்டதா யூ ஸ்டாண்ட் அப் டேய் டேய் நீ வாடா வாடா நான் எப்படி வேலை செய்யறேன்னு பாருங்க அது அப்படியே ஃபாலோ பண்ணுங்க அண்டர்ஸ்டாண்ட் ஓகே

ஓனர் தரந்துட்டேன் ஓனர் ஓனர் இது பார் கய கய கத கத ஆ தரந்துட்டியா கம்பி குடு உங்க ரெண்டு பேருக்கு இங்க வேலை இல்ல இப்படியே போய்டுங்க என்னன்னா இது நீங்க சொன்னீங்கன்னு தான பூட்ட கரெக்ட்டா திறந்தா அப்புறம் ஏன் வேலை இல்லன்றீங்க அதனால தான் உங்களுக்கு வேலை இல்ல போய்ட்டாங்க என்ன ஓனர் சொல்றீங்க கொஞ்சம் புரியற மாதிரி சொல்லுங்க டேய் சைக்கிள் பூட்டே திறந்த உங்களால கல்லாப்பட்டி பூட்டை திறக்கிறது எத்தனை நாடி ஆகும் அது ஒரு நிமிஷம் ஆகும் அதனால தான் உங்களுக்கு வேலை இல்ல மரியாதை வெளியில போங்க என்ன அது மொத்தமா நூறு கிராம் தான் இருப்ப இவ்வளவு கத்து கத்துற வந்துடுறா தவறு நீ என்னடா என்ன பெருசுக்கிட்ட நூறு ரூபாய் சம்பாதிக்கணும்னு சவால் விட்டு வந்துட்டேன் இப்போ பிரச்சனையில மாட்டிக்கிட்டோமே என்ன பண்றது நாம என்னடா நூறு ரூபாய் கூட மதிப்பு இல்லாம ஐயா தர்ம பிரபு உங்களை தான் பிரபு

எனக்கு ஒரு யோசனை இவங்கிட்ட ஒரு இருநூறுபா கை மாத்தா வாங்கி ஸ்லோவா கொடுக்கலான்னு நினைக்கிறேன் ஒரு இருநூறு ரூபாய் கை மாத்தா கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் எல்லாம் கொடுக்க முடியாது யாரையா ஜாமீன் போட சொல்றியா ஏயா இருநூறுபாய்க்கு என்ன ஐநா சபை தலைவரையா வந்து ஜாமீன் கையத்து போட சொல்ல முடியும் ஏண்டா எடுக்கிறதே பிச்சை அதுல கொஞ்சோண்டு போட்டா என்னடா நான் என்ன போறது நீயே போய் போயிடுவா பிச்சை

நீங்க ஒரு இருநூறு ரூபாய் கொடுங்க இந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு போறோம் இருநூறு ரூபாய் கொடுக்கறதுல எங்க யூனியன்ல ரூல்ஸ் கிடையாது நீங்க பிச்ச எடுத்து எப்படியாவது லைசென்ஸ் எடுங்க இப்போ எனக்கு டியூட்டி முடிஞ்சது அர்ஜென்டா நான் ஏற்பாடு போகணும் ட்ரெயின்ல பிச்ச எடுக்கிற மாதிரி இப்போ பிளைட்ல எல்லாம் போய் பிச்ச எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்களா அதெல்லாம் கிடையாதுயா லண்டன்ல இருந்து என் பொண்ணு வரா அவளை நான் ரிசீவ் பண்ண போறேன் லண்டன்ல உங்க பொண்ணு என்ன டாக்டரா இருக்காங்களா இல்ல இன்ஜினியரா இல்ல அட்வொகேட்டா இல்ல வேற என்னதான் பண்றாங்க சொல்லித் தொலை பிச்சை எடுக்கிறேன் சரி ஃப்ளைட் வந்துடும் நான் கிளம்புறேன் பாத்தியாடா பிச்சை எடுக்கிறதுக்கெல்லாம் லண்டனுக்கு விசா தராங்க நான் திருடுறதுக்கு கேட்டேன் இல்லைன்ட்டாங்க டே கம்டுறேன் நமக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சிருந்தா நம்மளும் லண்டனுக்கு போய் பிச்சை எடுத்துருக்கலாமே நானே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன்

அவங்க பிச்சை எடுக்கும் போதே நான் கண்டுபிடிச்சேன் அவங்க போட்டுருந்தாங்களா போலீஸ் ட்ரெஸ் அது போலீஸ் கிடையாது வெறும் செக்யூரிட்டி ட்ரெஸ் அதனால நைசா செல்லாத காசா போட்டேன் காசு போட்டேன் காசை எடுத்துட்டேன் வேற எஸ்கேப் வரதுக்குள்ளே ஓகே என்ன பரம்பரை பிச்சைக்கார மாதிரி நான் ஆ சொல்லு கோயில் வாசல் உட்காந்து பிச்சை எடுத்து காசு சேர்க்குறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிப்போச்சுடுற அவன் ரூபாய் நோட்டை வச்சு சில்லறைக்காக அழிவான் நம்ம நெலமை பார்த்தா சில்லறையை ரூபா ரூபாய் நோட்டுக்காக அழிஞ்சிருக்கும் ரூபாய் கரெக்டா இருக்குது உன் எனக்கு நம்பிக்கை கிடையாது காட்டு ஐம்பது நூறு நூற்றி ஐம்பது இரநூறு கரெக்டாக இருக்குது இருந்தால் வச்சுக்கோ ஏம்பா டைம் என்ன நான் வதே ரே கையில் வாட்ச்சி டைம் கேட்குறேன் டைம் பார்க்க தெரிஞ்சா உங்ககிட்ட எதுக்குடா கேட்க போறேன் பர்தேசி சரி இந்த வாட்சை பார்த்து சொல்லு டைம் என்ன கோல்டு வாட்சா மணி அஞ்சரை இன்னும் அரை மணி நேரம் இருக்குப்பா நேத்திக்க ஆறாவதுக்கு அரை மணிக்கு சினிமா போல ஐடியா பண்ணிட்டீங்களா கஷ்டப்பட்டு இரநூறு ரூபாய் சம்பாதிச்சிருக்கோம் இதை கொண்டு போய் எங்க மாமாட்ட கொடுத்து அவரோட ரெண்டு பொண்ணுங்களையும் கல்யாணம் பண்ணிக்க போறோம் இதெல்லாம் போய் அவங்ககிட்ட எதுக்கா சொல்ற அவனே ஒரு பிச்சைக்கார மாதிரி இருக்கான் வா என்னையா பிச்சைக்காரன்ற சார் வா சார்

ஜோதிகா சிம்ரன் சிம்ரன் வாங்க என்ன நூறு ரூபாய் சம்பாதிச்சிட்டீங்களா எங்களை பார்த்து உங்க ஒப்பன் டபரா தலை என்ன கேட்டா நூறு ரூபாய் காசு சம்பாதிக்க துப்பு இல்லாதவங்கன்னு கேட்டால கூப்பிட அந்த பிளகாட ஏ உங்களுக்கு வாய் வாயில கூப்பிடுங்க எங்களுக்கு வாய் இருக்கு நான் கூப்பிட்டேன்னா மரியாதை இல்லாத கூப்பிடுவேன் ஓகேவா சரி விடு டேய் மாமா டேய் வணங்க வாயா மாமன் நார எங்களை பார்த்து என்ன கேட்ட

நூறு ரூபா சமாளிக்க வழியை கேட்ட அருப்பில் போனாலி அடுத்த உனக்கு கொஞ்சம் கூட ஈவ் இறக்கமே இல்ல கரெக்டா பிளேட வச்சு அறுத்து நல்ல வேலை பணத்தை பின்னாடி வச்ச முன்னாடி மட்டும் வச்சிருந்த அதே தான்

बर्रार बर्रारिस्टर तेनाली रामा होशियार होशियार बिस्टर तेनाली रामा बर्रार बर्रार बिस्टर तेनाली रामा होश्यार होश्यार बिस्टर तेनाली राम